அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/9/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 14 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு கிர் கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நல்ல தொப்பில் இருக்கும், காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குங்க. தெளிவான தோல் நைஸான கன்றுங்க. கிர் கன்று கிடாரி கன்று வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. தலையீத்தில் கண்டிப்பாக வேலைக்கு 4 லிட்டருங்கிறது கறக்குங்க. அடுத்தடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 litre வேலைக்கு கொண்டு வர முடியுங்க. பால் தேவைக்காக நாட்டு மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, இப்போதைக்கு ஒரு கிடாரி கன்றுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்க, முதல் முறை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. 14 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க. 2 நிமிட பதிவாகத்தான் இருக்குங்க. 2 நிமிஷத்தில் அந்த மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க அந்த விளக்கம் பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க ஒரு சூழல் வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ஒரு நாள் 2 நாள் கழித்து நீங்கள் ஒரு தகவல் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகள் கன்றுகளை மீண்டும் மறு விற்பனை போட்டு விற்பனை செய்கிறதுல தாமதங்கள் ஏற்படுதுங்க. தெளிவான கிர்கிடாரி, 14 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. விலை 24,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இரண்டாவது வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டு தீவனங்களுமே 45 கிலோ பேக்கிங்க. 6 பொருட்கள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 570 ரூபாய்க்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. அதாவது 100 to 150 kilometre சுற்றளவு வரைக்குங்க. ட்ரை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்க. 3 மாதத்துக்கு இடாமல் இருக்கும். 1100க்கு டெலிவரி பண்ணுறோங்க. உங்களுக்கு ஒரு மூட்டை வேணுன்னா கூட கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்ம வாகனங்கள் வருது. மாதத்துக்கு 3 தடவை நம்ம வாகனங்கள் வருதுங்க. சுழற்சி முறையில் வாகனங்கள் அனுப்பிட்டுருக்குறோம். ஒரு மூட்டை ஒரு சாம்பிள் எடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 30 நாளில் கன்று போட்டுருவோங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5 சாயங்காலம் 1 அந்த மாதிரி கறந்துருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பொறுமையான மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடு. 30 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் 1.5யும் 1 கறந்துருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை மாடு தேடிட்டுருக்கிறீங்க, சுழி சுத்தமாக ரெண்டாம் நீத்து மாடு பல்லு கடைமுளைப்பில் வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டை மாடு, 30 நாளில் கன்று போடுற மாடு பால் தேவைக்காக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நல்ல குணவனமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. அந்த உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமும் மாடு பாலுக்கு தொந்தரவாக இருக்குதுன்னா எங்களுக்கு வீடியோவும் அனுப்புங்க, உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவுகளில் நீங்கள் பார்க்குறதுங்க 3 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. நல்ல குணவனமான கன்றுங்க. 3 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தவிடு பிணைஞ்சு வச்சு கூட வளர்த்திக்கலாமுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களிடம் கலப்பின மாடு நாட்டு மாடு இருந்து ஊட்ட வைக்கிறனாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணி ஊட்ட வைக்கலாம். இல்லைனாலும் மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு 100 கிராம் ஊற வச்சிங்கன்னா போதும். அடுத்த நாள் காலைல ஊற வச்ச புண்ணாக்குள்ள கொஞ்சமாக தவிடு, ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் கல் போட்டு வைங்க. தண்ணி நல்லா குடிச்சு பழகிக்குங்க. வைக்கோல் சாப்பிடுதுங்க. 3 மாதம் ஆச்சுங்க. தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்று. லோ பட்ஜெட்டில் கன்று வேணும்னு நினைக்கிறவங்க குட்டை கன்று கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை 7,000 ரூபாய்ங்க. தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்று, 3 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைபடுது இல்லைங்க. நல்ல குணவனமான கன்றுங்க. விலை 7,000 ரூபாய்ங்க. சந்தையில் கொண்டு போய் நம்ம விற்பனை செஞ்சால் கூட ஒரு 6,000 ரூபா ரேஞ்சுக்கு விற்பனை ஆகுங்க. வளர்ப்புக்காக போகணும். குட்டை மாடுகள் நம்ம பகுதியில் நிறைய வாங்குறாங்க. ஒரு கன்றை வீட்டுக்கு இருப்புக்காக வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் நம்ம அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை 7,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு நீலிரவி எருமை கிடாரிங்க. நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. சினை ஊசி போட்டாச்சுங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. போட்டு ஒரு 30 நாள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. 4 கால் வெள்ளை இருக்குங்க. நெத்தி சுட்டி இருக்கும். வால் வெள்ளை இருக்குங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுங்க. தெளிவான ஒரு நீலிரவி எருமை கிடாரி, நல்ல பெருவட்டான கிடாரிங்க. சினை ஊசியும் போட்டாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நீலிரவிங்கிறது வட இந்திய ஒரு எருமை ரகம்ங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய ரகம். இந்த மாதிரியான இந்த வெள்ளை வர்றது வந்து அதனுடைய தனி சிறப்புங்க. உங்களுக்கு பெருங்காதுகள் வருங்க. வட இந்திய எருமைகளுக்கு கொம்பு சுருள் கொம்பாக வருங்க. வால் பூவால் வருங்க. இந்த நீலிரவிங்கும்போது 4 கால் வெள்ளை, நெத்தி சுட்டி வால் வெள்ளைங்கிறது அது ஒரு ப்ரீடாக வருதுங்க. உங்களுக்கு தேவைப்படுது சினையூசி போட்ட ஒரு நீலிரவி வட இந்திய எருமை கிடாரி, நல்ல பெருவட்டான கிடாரி தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே ஒரு 35,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விலை 38,000 ரூபாய்ங்க. சினை ஊசி போட்டு 25 நாள் ஆயிருக்குது. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து கற்காய் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. வால் பாருங்கள், நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். பாலோட அளவீடு காலையில் 2 + 2, காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் சுத்தமாக கறக்குங்க. நாலா நீத்து கற்கா மயில மாடு 9 மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கிறதுக்கு தெளிவான மாடு. நல்ல தெளிவான திமிழ் அமைப்புங்க. ஏன்னா நாட்டு மாடுகளில் எல்லா பொறுப்புலையும் மாடுகள் கிடைக்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. ஏன்னா நல்ல திமிழோடு இருக்குதுங்க. வால் பாருங்கள், நலந்துடுற மாதிரி இருக்கும். ரொம்ப பொறுமையான மாடு. பாலும் 2 லிட்டர் சுத்தமாக கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு இருக்குங்க. நல்ல தோல் நைஸுங்க. பொறுமையான குணம்ங்க. தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்குற உத்தரவாதத்தில் மாற்றம் இருந்ததுன்னா கண்ணு போட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தொடர்பு கொண்டிங்கன்னா கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்கலாம். விலை 52,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஒரு குட்டை மாடுங்க. ஒரு ஷார்ட் ப்ரீடுங்க. 3 அடி உயர்ந்தா இருக்குங்க மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் ஆன மயில கன்று, காளை கன்றுங்க. 3 அடி உயரத்தில் குட்டை மாடு கறவைக்கு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரம் 1 லிட்டர் பால் வருங்க. கன்று காலக்கன்று 1.5 மாதம் ஆச்சு. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நல்ல பூங்காம்புங்க. கண்ணு அருமையான கன்று, காலக்கண்ணுங்க. மாடு எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. பல்லு கடைமுளைப்பு ஆயிடுச்சுங்க. நம்ம உட்காந்து கறக்கிறோம்னா நம்மளுடைய உயரத்துக்கும் கீழே தான் இருக்குதுங்க. அதனால் ரொம்ப சின்ன ப்ரீடு, அளவான தண்ணி தீவனம் இருந்தால் போதுங்க. தீவனம் அதிகமாக கொடுக்கணும், தவிடு அதிகமாக குடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஒரு கத்தை தட்டு இருந்தால் 2 வேளையை பிரித்து போடலாம். ஒரு கத்தை சிம்பிள் இருந்ததுன்னா அது 2 நாளைக்கோட போடலாமுங்க. காலையில் ஒரு குடம் தண்ணி, சாயங்காலம் ஒரு முக்கால் குடம் தண்ணி குடிக்குமுங்க. தெளிவான மாடு, குட்டை மாடு, அருமையான காலக்கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. நாலா நீத்து மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடும் லம்பாடி மாடும் கிராஸுங்க. அதாவது காங்கேயம்ங்கிறது நம்ம பகுதியில் இருக்கிறதுங்க. லம்பாடி மாடுகள்ங்கிறது தமிழ்நாட்டில் வட தமிழகத்தில் பெரும்பாலும் விவசாயிகள் வந்து வச்சுருப்பாங்க. அதில் ஏதாவது காங்கேயம் மாட்டுக்கு லம்பாடி காலை போட்டு பிறந்த மாடுங்க. நாலா நீத்து இப்போ கறந்துட்டுருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா 25 நாள் ஆகுதுங்க. கன்று வந்து நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2, சாயங்காலம் 2, 4 லிட்டர் பால் தெளிவாக பீச்சுங்க. நாலா நீத்து மயிலை மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா 25 நாள் ஆன செவலை கன்று, காளை கன்றுங்க. கன்று ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற தெளிவான கண்ணாக வருங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. முதல் முறையாக வாங்குறவங்க, கறவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. நமக்கு அடிப்படை பிரதானம் பால் தான். கால் அணைக்காமல் வேணும், பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும், நேரம் 2 லிட்டர் கறவை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்றுக்குட்டியை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படிங்கிறது. நல்லா பால் ஊட்டினா மட்டும்தான் கன்று வந்து இந்த அளவுக்கு தெளிவாக வருங்க. குணத்துலேயும் தங்கமான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ரொம்ப பொறுமையாக நிற்கிதுங்க. பல்லு மிக தெளிவாக இருக்குதுங்க. ஈத்தா நாலா நீத்தா ஒழிஞ்சு பல்லு அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. கண் அருமையான கன்று, நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். நேரம் 2 லிட்டர் பால். கன்று பால் வற்றும் போது குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 20,000 ரூபாய்க்கு விற்குங்க. இன்றைக்கே கன்று வந்து ஒரு 8 to 9 ரூபாய்க்கு விற்குங்க. நம்ம பால் வற்றும் போது நம்ம குறைஞ்ச விலை சொல்கிறோங்க. மாடு சந்தை மதிப்பாக 20,000 ரூபாய்க்கு மேலே 27 ரூபா வரைக்கும் விற்குங்க. கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் வராது. தெளிவான மாடு. விலை 35,000 ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.